Valluvar Kottam சென்னையின் மத்தியில் நுங்கம்பாக்கம் ஏரியாவில் அழகிய கலை நயத்துடன் சிறந்து விளங்குகிறது. சென்னைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் இதை பார்த்து கண்டுகளிக்காமல் செல்வதில்லை. திருவள்ளுவரை சிறப்பிக்கும் வகையில் அவருக்கு புகழ் சேர்க்கும் விதமாக இதை வடிவமைத்து கட்டிய பெருமை மறைந்த முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் மு. கருணாநிதியை சாரும். அதாவது 1976ஆம் ஆண்டு ஏப்ரல் திங்கள் 15ஆம் நாளன்று சென்னையில் தமிழ்நாடு ஆளுநர் திரு கே. கே. ஷா அவர்கள் தலைமையில் இந்திய குடியரசுத் தலைவர் திரு பக்ருதீன் அலி அகமது அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. அப்போதைய தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களால் ஜனவரி 31, 1976ஆம் ஆண்டு வடிவமைக்கப்பட்டு உருவாக்கப்பட்டது. பின்னர் மீண்டும் 1989ஆம் ஆண்டு ஜனவரி 27இல் முதலமைச்சர் ஆனபோது இங்குதான் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட்டது. அதன் பின்பு தற்போது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கும் மாண்புமிகு திரு மு. க. ஸ்டாலின் அவர்களால் புதுப்பிக்கப்பட்டு 21/6/2025இல் பொதுமக்களின் பார்வைக்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டடத்தின் உள்ளே திருவள்ளுவர் எழுதிய அத்தனை குறள்களையும் கல்வெட்டில் செதுக்கி படங்களுடன் விளக்க உரையும் பொறிக்கப்பட்டுள்ளது. திருக்குறளை இதுவரை படிக்காதவர்கள் கூட இங்கு வந்து படித்து தெரிந்து கொள்ளலாம். திருவள்ளுவருக்காக அமைக்கப்பட்ட தேரில் அவரின் சிலையை வடித்து வைத்திருப்பது அவருக்கு மேலும் புகழை சேர்க்கிறது. அவரின் உருவத்தை ஆச்சரியப்படும் வகையில் மேல்தளத்தில் வரைந்து வைத்துள்ளார்கள். உள்ளே நுழைந்ததும் அழகிய நீரூற்று அமைக்கப்பட்டு அதில் அறம், பொருள், இன்பம் என்ற எழுத்துக்களை பொறித்துள்ளார்கள். அதை பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக உள்ளது. திருக்குறளில் உள்ள மூன்று பாகங்களை எழுதியிருப்பது சிறப்பு. இங்கும் ஐயன் வள்ளுவர் அரங்கம் என்ற மிகப்பெரிய குளிர்சாதன அரங்கம் ஒன்று உள்ளது. பல அரசு நிகழ்ச்சிகள் இங்கு நடைபெற்றுள்ளன. விடுமுறை நாட்களில் குழந்தைகளோடு இந்த வள்ளுவர் கோட்டத்தை கண்டுகளித்தால் குழந்தைகள் மிகுந்த உற்சாகம் அடைவார்கள். இது போன்ற வரலாற்று சின்னங்களை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும். இதை தற்போது மிக சிறப்பாக புதுப்பித்து தந்திருக்கும் நமது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு மு. க. ஸ்டாலின் அவர்களுக்கு நாம் கட்சி பாகுபாடின்றி நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். நன்றி.